மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்புக்குரிய பள்ளிக்கல்வித்துறை செயலர் அவர்கள், மதிப்புக்குரிய பள்ளிக்கல்வித்துறை உயரதிகாரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழக தேனி மாவட்ட தலைவர் சிவகுமார். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா 1/9/25 அன்று உச்சநீதிமன்றம் வழங்கிய TET தொடர்பாக வழங்கிய தீர்ப்பு, அதனை ஒட்டி கடந்த 5 நாட்களாக தமிழகம் முழுவதும் உள்ள ஆசிரியர்கள் மத்தியில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றுகின்ற கடந்த 25 ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்ற பட்டதாரி ஆசிரியர்கள், செகண்ட் கிரேடு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய புளியை கரைச்ச மாதிரி அவங்க எல்லாம் பயங்கர கஷ்டத்தில், மன கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதுக்காக எந்த விதமான தீர்வும் நம்ம தமிழகத்திலிருந்து வழங்கப்படவில்லை என்ற தகவலை ரொம்ப தெளிவாக இப்போ சொல்ல போகிறோம். அதனால் தமிழக அரசு என்ன செய்யணும், என்ன செஞ்சால் மட்டும் போதும், நாங்கள் எதிர்பார்க்குறது அவ்வளோதான். நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்லாம் சொல்ல தேவையில்லை, இதுதான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். RTI ஆக்டினா என்ன? ஏன்னா இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இதை தெரிஞ்சுக்கிறோம். எப்படி என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம ஆசிரியர் பெருமக்கள் பலவிதமாக சிந்தனை பண்ணிக்கிட்டு பலவிதமாக பேசிக்கிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களில் நிறைய பதிவுகள், தேவையற்ற பதிவுகள் நிறைய அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. அதை முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த பதிவு இருக்கும்னு நினைக்கிறேன். RTI act அப்படின்னா என்ன, அது எப்படி உருவாச்சு, யாருனால் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு பெற்றோர்னால தான் இது உருவாச்சு. அதாவது ஆந்திராவில் ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கின்ற சிறுவன், அவனுடைய பெற்றோர் ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்னுடைய மகன் வந்து மிக மிக மோசமான நிலைமையில் அவனுடைய கல்வி போய்கிட்டு இருக்கு, அவனுக்கு எழுத தெரியல, வாசிக்க தெரியல, படிக்க தெரியல. அதனால் வந்து ஆசிரியர் நியமனங்களில் அதை முறைமைப்படுத்த வேண்டும்னு ஒரு கேஸை போடுறாரு, ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கை பேஸ் பண்ணி உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்னா ஒரு டைரக்ஷன் கொடுக்குது மத்திய அரசுக்கு. இந்த ஆசிரியர் நியமனங்களில் அதை வந்து முறைமைப்படுத்தணும், அதை முறைமைப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுக்குது. அந்த டைரக்ஷனுக்கு பிறகு நடக்கிற விஷயந்தான் இந்த விஷயம். அதை அந்த மத்திய அரசு அதை எடுத்துக்கிட்டு SCERTயில் ஒப்படைக்குது.
அந்த ஆசிரியர் இதை வந்து நீங்கள் முறைமைப்படுத்தணும்னு சொல்லி ஒரு இதை பண்ணுது. அதே சமயத்தில் இந்த ரைட் RTE அப்படிங்கிற ஆக்டை வந்து உருவாக்குறாங்க. அதாவது சில்ட்ரன்ஸுக்கு 14 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவனுக்காக இந்த RTE act உருவாக்கப்படுது. அந்த RTE ஆக்டில் ஒரு வரியில் ஒரு வரி கூட நல்லா புரிஞ்சுக்கிறணும் அனைவரும். அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், ஏனைய பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், ஆசிரியர்கள், அனைத்து விதமான ஆசிரியர்களாக இருக்கட்டும், இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறணும். RTE ஆக்டில் ஆசிரியர்களை நியமனம் செய்வதில் முறைமைப்படுத்த சொல்லித்தான் அதில் வந்து RTE ஆக்டில் போடப்பட்டிருக்கு. அதை செய்கிறாங்க. அதுக்கு பிரகாரம் அதன் பிறகு வந்து என்ன செய்யுது, 23/8/2010 ஒரு இந்த மாதிரி தேர்வுகள் நடத்தணும்னு சொல்லி ஒரு ஜீவோ விடுறாங்க மத்திய அரசு. அந்த சூழ்நிலையில் நம்ம தமிழகத்தில் ஜெயலலிதா அம்மையார் வந்து, மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, 15/11/2011 TNTET நடத்துகிறதா, அது எப்படி, அதனுடைய வழிவகை என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட்டு அவங்க வந்து ஒரு 181 GO அவங்க வெளியிடுறாங்க. அந்த 181 GOவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வச்சே நம்ம வந்து போஸ்டிங்கெல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. அங்கே வந்து அவங்க 2 தேர்வு நடத்துகிறதா அவங்க சொல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிறணும் எல்லா ஆசிரியர் பெருமக்களும். வாட்ஸ்அப் குழுக்களை கண்டபடி பதிவிடக்கூடிய அத்தனை ஆசிரியர்களும் புரிஞ்சுக்குங்க. அதாவது TET தேர்வு மூலமாக பணி நியமனம் செய்து கொள்ளலாம்னு அதில் இருக்குது, சரத்தே இருக்குது. ஆமாம், அதனால் வந்து அப்படி ஒரு இதை அவங்க போடுறாங்க, 181 GOவில் போடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, ஆக்சுவலாக மத்திய அரசு அந்த SCERTயில் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த SCERT எப்போ போடுறாங்க? 29/7/2011 தான் அவங்க வந்து இப்படி பண்ண, இது ஒவ்வொரு ஸ்டேட்டும் இந்த மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தணும் அப்படின்னு அப்போத்தே அவங்க சொல்கிறாங்க. ஆனால் முந்திரி கொட்டையாக நம்மளுடைய தமிழகத்தில் தான் அது வந்து உடனடியாக அதுக்கு முன்னாடியே வந்து மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணது அது நடக்குது, அது போய்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலை போய்கிட்டே இருக்குது. அது வந்து எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் சொல்லலை. அதுக்கு முன்னாடியே 2004லேருந்து 2002லேருந்து 2001லேருந்து நம்ம மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் பீரியடில் இது வந்து தெளிவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. TRB மூலமாக டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு தமிழ்நாடு அளவில் தமிழ்நாட்டில் அதை வந்து வச்சுருக்குறோம். அது பிரகாரம் நம்ம வந்து போஸ்டிங்ஸு வந்து போடுறோம். பக்காவாக வந்து BSc, BEd, அதுக்கு பிறகு இது வேணும், TRB pass பண்ணணும். பாஸ் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு போஸ்டிங்கிற மாதிரி பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி ஏன் அதை வந்து மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்குச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த பீரியடில் இந்த மாதிரி ஆசிரியை வந்து முறைமைப்படுத்தணும்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, பல ஸ்டேட்டுகளில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பல ஸ்டேட்டுகளில் அந்த கரெக்டாக முறையாக படித்தவங்களை வந்து அவங்க ஆசிரியராக நியமனம் செய்யலை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படி இது உண்மையாக பொய்யாங்கிறது கூட நீங்கள் இப்போ ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அதாவது பல ஸ்டேட்டுகளில் வந்து இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆங்கில அறிவே கிடையாது, ஆங்கில அறிவே இல்லாமல் இருப்பாங்க. அந்த 6 to 8 அந்த போதிக்கின்ற ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா, இதை நான் நேரடியாகவே அதை அனுபவப்பட்டிருக்கேன். அது பீகார் ஸ்டேட்டில் வந்து போய் ஒரு நான் போலீஸ் காவல்துறையில் பணியாற்றும் போது அங்கே போய் ஒரு எலெக்ஷன் டியூட்டி பார்க்கும்போது ஒரு ஸ்கூலுக்குள்ளே எங்களை தங்க வைக்கிறாங்க. அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்கிட்ட இங்கிலீஷில் இப்போ ஏதாவது ஒன்று பேசி, ஏன்னா நமக்கு ஹிந்தி தெரியாது, அப்போ இங்கிலீஷில் பேசி ஏதாவது ஒன்று விஷயத்தை கேட்குறோம்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, ஒன்லி ஹிந்தி. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அவ்வளவு ரொம்ப மோசமான ஒரு ஆசிரியர்களுக்கே வந்து இங்கிலீஷ் தெரியாத, ஒரு ஆங்கிலம் கூட தெரியாத ஒரு சூழ்நிலை அங்கே நிலவுச்சு. நல்லா கண்கூடாக பார்க்க முடிஞ்சிச்சு. அதுபோல தான் அதெல்லாம் மீன் பண்ணித்தேன் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு 10th முடித்தவங்க 12th முடித்தவங்களை கூட அவங்க டீச்சர்ஸாக போட்டிருக்கிறாங்க. ஏன்னா சரியாக அங்கே பல மாநிலங்களை வந்து மாதம் மாதம்லாம் சம்பளம் கரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. அந்த நிலைமையெல்லாம் அங்கே எல்லாம் இருந்துச்சு பீகாரில், பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால தான் அவங்க வந்து அதை முறைமைப்படுத்தணும்னு சொல்லி அந்த ஆக்ட் வந்து சொல்லுது. ஆர்டி ஆக்டில் பக்காவாக சொல்லுது. அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அது எல்லா பள்ளிகள்லேயும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில், அரசு பள்ளிகளில், அரசு அதாவது அரசு தொடர்பு இல்லாத தனியார் பள்ளிகள்லேயும், தனியார் மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளிகள்லேயும் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் 6 to 8, அதாவது 14 வயசுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு பாடம் சொல்லித் தரக்கூடிய ஆசிரியர்கள் அனைவரும் இந்த TET ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வை தேர்ச்சி அடையணும். அவங்க ஒரு டிகிரி பிஎட்டு அந்த மாதிரி இருக்கணும், ப்ளஸ்ஸு அது இருக்கணும், குறைந்தபட்ச தகுதியாக அதான் வைக்கிறாங்க. சரி, இதுக்கடுத்து எப்படி ப்ரொமோஷன் இதுக்கெல்லாம் வந்து எப்போ பிரச்சனை வந்துச்சு, ப்ரொமோஷனில் வந்து நீங்கள் வந்து இது முடிச்சாகணும்னு எப்படி யார் சொன்னால் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். ப்ரொமோஷனை பற்றி எங்கேயுமே பேச்சு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிறணும். 2017 தான் இந்த SCERT என்ன செய்கிறாங்க, ஒரு உருட்டு உருட்டுறாங்க அடுத்து. அப்போ நல்லா கவனிங்க, அதாவது அனைத்து வகை ஆசிரியர் பெருமக்களும் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க SCERT உருட்டலுக்கெல்லாம் அது வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இன்னும் பல ஸ்டேட்டுகளில் இன்னும் டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டே கிடையாது பல ஸ்டேட்டுகளில். இதெல்லாம் நீங்கள் வந்து கூர்ந்தாய்வு பண்ணணும். அது நம்ம ஸ்டேட்டில் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லா விஷயமும் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூழலில் இந்த இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, 2017 ப்ரொமோஷனுக்கும் வேணும். என்ன ப்ரொமோஷனாக தெளிவாக குறிப்பிடலை. ப்ரொமோஷனுக்கும் இந்த TET தேர்வை பாஸ் பண்ணணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க 2017 சொல்கிறாங்க.
அது இப்படி ஒரு பக்கம் இருக்குது. யாரெல்லாம் கேஸ் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள், அரசு தனியார், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் அந்த சிறுபான்மையினர் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸு வந்து பல ஸ்டேட்டுகள்லேருந்து பதிவு போட்டது. அந்த வந்து என்ன செய்யணும்னா, மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யணும், அவங்க வந்து இந்த இதை முறைமைப்படுத்தணும். இந்த எல்லா கேஸு எல்லா வழக்குகளையும் ஒன்று சேர்க்குற சோழியை பார்க்கக்கூடாது. ஏன் அதை ஒன்று சேர்க்குற வேலையை பார்க்குறீங்க? அந்த ஒன்று சேர்க்கிற போது ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு விதமாக இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சூழலில் ஏன் இவங்க வந்து ரொம்ப எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டில், இப்போ நம்ம ஸ்டேட்டில் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு விஷயமும். அதே மாதிரி கேரளா ஸ்டேட்டில் பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க 2012 தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இந்த டிஇடிங்கிறதவே 2012 தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம 15/11/2011 முந்திரி கொட்டையாக நம்ம தான் முதல் ஆளில் பண்ணுறோம். இந்தியாவுக்கே நம்ம முதல் மாநிலம், TET அறிமுகப்படுத்தினா முதல் மாநிலம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த இப்படியெல்லாம் இருக்குது, இப்படி இது போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதில் எந்த விதமான குறிப்பிட்டு எந்த செய்தியுமே கிடையாது. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவங்க குறிப்பிட்டு எந்த செய்தியுமே குறிப்பிடலை. மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் அதில் எதுவுமே குறிப்பிடப்படலை. எப்போ படித்தவங்க, எப்போ வேலை பார்க்குறவங்க, அதாவது பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களை பற்றியோ ப்ரொமோஷன்ஸை பற்றியோ RTI ஆக்டில் சொல்லப்படலை. RTI act தான் பேசும். SCERT போடக்கூடிய ஒரு ஒரு வழிகாட்டுதலை வச்சு ஒரு தீர்ப்பு வழங்க முடியாது. அவங்க எப்படியோ தீர்ப்பு வழங்கிட்டு போட்டோம். அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு உடனே நம்ம வந்து அதை வந்து சீராய்வு மனு போடுவோம் அப்படின்னு சொல்லி பெரிய கூட்டம்லாம் நடந்திருக்கு தமிழகத்தில். இப்போ கடந்த 5 நாளாக அதுதான் இதை ஒரே வைப்ரேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இப்போ நிறைய பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு. ஐயோ இப்போ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, இப்போ எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியாகி போச்சு, இப்படியா எப்படியும் ஆகலை, அப்படியாச்சு இப்படியாச்சு, நாங்கள் வந்து கைவிட மாட்டோம், உங்களுக்கு சிறப்பு TET தேர்வு நடத்துவோம். தேவையில்லையா? எதுக்கு சிறப்பு TET தேர்வு? யார் உங்களை நடத்த சொன்னா? நடத்த தேவையே கிடையாது. எதுக்கு நடத்துகிறீங்க? எந்த தேர்வு நடத்த தேவையில்லை. ஆசிரியர்களை போட்டு குழப்புறீங்க. நீங்கள் ஆசிரியர் மேலே ரொம்ப பற்று பாசம் இருக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஆடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அந்த கடந்த இந்த 4 வருடங்களாக ஆசிரியர் பெருமக்கள் ஒழுங்காக அவங்களுக்கு மாணவர்களுக்கு பாடம் சொல்லித் தர்றதுக்கு எங்களை விடலை. பாடம் சொல்லித் தர விடுறீங்களா? இதே ஒன்று, இது ஒன்றே போதும். எமிஸு ஆசிரியர்களுக்கு எமிஸ் ஒர்க்கே கொடுக்கலன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுறீங்க. எமிஸ் ஒர்க்கு ஃபுல்லாக ஆசிரியர்கள் தலையில் தான் கட்டியிருக்காங்க. ஆசிரியர்கள் ஒவ்வொரு வகுப்பு ஆசிரியர்களும் இதே வேலை தான், செல்லை எடுத்து நோண்டிக்கிட்டே இருக்கணும். அவங்க மாணவர்களை பற்றி எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டே இருக்கணும். எமிஸ் ஒர்க்கு தான், எமிஸ் ஒர்க்கு தான். அப்படியே தலைமை ஆசிரியர் அங்கே பள்ளிக்கல்வித்துறை உயரதிகாரிகள் மூலமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணி கடைசியில் தலைமை ஆசிரியர் கையில் அருவாளை கொடுத்துறீங்க. அவங்க வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆசிரியர்களை அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக கொடுக்குறாங்க. ஆசிரியர்கள் உடனே ஏற்றுங்க, உடனே ஏற்றுங்க, இப்போயே ஏற்றி ஆகணும், அப்போயே ஏற்றி ஆகணும். இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கோம். மாணவர்களுக்கு பாடம் சொல்லித் தர்றதுக்கு யாருமே சொல்லலை. மாணவர்களுக்கு முறையாக பாடங்கள் கற்றுத்தரப்படுதானா? இல்லை. அரசு பள்ளியை நம்பி சேர்த்திருக்கக்கூடிய, அதாவது அறிவாண்மை மிக்க மாணவர்களை அந்த அவங்க வந்து நிறையா ஸ்டூடெண்ட் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு முழுமையாக பாடத்தை சொல்லித்தர்றதை விடுறதே இல்லை. படிப்படியாக ஒன்றாவதுலேருந்து வந்திருக்கணும். அதை வந்து நீங்கள் சரி பண்ணலை. சரி, அதுக்குள்ளே போனோம்னா நிறைய விஷயங்கள் நிறைய நேரம் ஆயிரும். அதுக்குள்ளே போக வேண்டாம். சரி, அப்படி ஆசிரியர்களை ஒரு நாள் கூட நிம்மதியாக விடாத இந்த அரசாங்கம் ஆசிரியர்களை காப்பாற்றுவதாக ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணாதீங்க தயவு செய்து. நீங்கள் வந்து மேலவை, அதாவது மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துக்கு இந்த சீராய்வு மனு கொண்டு போனீங்கன்னா அது இப்போ ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு தவறு அப்படிங்கிறத நான் தெளிவாக ஓப்பனாக சொல்கிறேன். சீராய்வு மனுங்கிறது என்ன, அதை வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் விளக்கணும். அதையும் விளக்க மாட்டேங்கிறீங்க. யார் அந்த சீராய்வு மனுவை அந்த எடுத்து விசாரிப்பா? ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியவர் தான் அந்த சீராய்வு மனுவை எடுத்து விசாரிப்பார். ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியராக போனவங்களே அவங்க சொன்ன ஏதாவது ஒன்று தப்பாக சொல்லிட்டா கூட இது தப்பாக இருக்குது, இதை கொஞ்சம் இது இப்படி சொல்லுங்கள் அப்படின்னா அவங்க அவங்களுடைய அதிகார போக்கை அவங்க காமிப்பாங்க. அவங்க மாற்றி சொல்ல மாட்டாங்களே, அவங்க மாற்றி சொல்ல மாட்டாங்க. அவங்க ஸ்டாண்டில் கரெக்டாக நிற்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உச்சபட்ச அதிகாரம் படைத்த மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை எப்படி வந்து நீங்கள் நாங்கள் சொன்னதை இதில் வந்து ஆமாம் இதெல்லாம் வந்து குறிப்பில்லை, நான் தவறுதலாக நாங்கள் சொல்லிட்டோம், இதெல்லாம் வந்து நாங்கள் இதெல்லாம் இப்படி இதனால் வந்து இவங்க எழுத தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ சீராய்வு மனுங்கிறது பக்கா வேஸ்ட்டான ப்ரோக்ராமு. அதை சீராய்வு மனுன்னு ஒன்றை போட்டு மறுபடியும் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அந்த ஹெச்எம் ப்ரொமோஷன் கிட்டத்தட்ட தமிழகத்தில் 2000 அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியரே கிடையாது. 8 பட்டதாரி ஆசிரியர்கள் பணிபுரிந்த இடத்துல இப்போ 5 பட்டதாரி ஆசிரியர் தான் பணிபுரிகிறாங்க. ஒரு சில பள்ளிகளில் 6. அதுவும் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் எங்களுடைய என்னை போன்ற பல சங்கங்கள் ஃபுல்லாக உங்கள்கிட்ட வந்து மனு வச்சு அந்த மனுவை ஏற்று ஒரே ஒரு ஆசிரியர்களை கொடுத்துருக்கீங்க. 6 ஆசிரியர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. பல பள்ளிகளில் 5 ஆசிரியர்கள் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தலைமை ஆசிரியர் பணியை ஃபுல்லாக அந்த மூத்த ஆசிரியர் பார்த்துட்டு இருக்கிறார் 2000 பள்ளிகளில். இப்போ வரைக்கும் உங்களுடைய அந்த நிர்வாக திறன் இல்லாத காரணத்தினால இந்த 2000 பள்ளிகளில் வந்து அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணி அமர்த்தப்படலை. எல்லாம் உங்கள் மேலே தான் இருக்குது தவறு. ஏன் இது வரைக்கும் நீங்கள் ஏன் வந்து பணி நியமனம் செய்யலைங்கிறதுக்கு உங்கள்கிட்ட இருந்து இன்னும் ஒன்றும் இல்லை, எதையுமே சொல்லலை. நாங்கள் வந்து ஆசிரியர்களை கைவிட மாட்டோம், அப்படியே வந்து மாணவர்களை வந்து அப்படியே டெவலப் பண்ணுறோம். எப்படி டெவலப் பண்ணுவீங்க? தலைமை ஆசிரியரே பணி நியமனம் பண்ணல, அப்புறம் எப்படி டெவலப் பண்ணுவீங்க? நல்லா யோசிக்கணும், மக்கள் யோசிக்கணும், ஆசிரியர்கள் யோசிக்கணும், எல்லாரும் யோசிக்கணும். இதை வந்து பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. எடுத்து பார்த்துடலாம் எத்தனை பள்ளிகளில் வந்து அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் ஹெச்எம்சி, அதாவது தலைமை ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படவில்லைங்கிறது அப்பட்டமான உண்மை. இன்னும் இந்த வருஷமும் ஏகப்பட்ட பேர் வந்து ப்ரொமோஷன் கொடுக்காம வச்சுருக்கிறதுனால இந்த வருஷமும் ஏகப்பட்ட ரிட்டைர்மெண்ட் இருக்குது. அதுலேயும் வேக்கன்சி விழுக போகுது. இப்போ எப்போ நிரப்ப போகிறீங்க இந்த இடங்கள், அந்த காலி பணியிடங்கள்லாம் எப்போ நிரப்ப போகிறீங்க? ஆசிரியர்கள் மேலே ரொம்ப பரிதாபமாக இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க, ரொம்ப கனிவாக இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க, ஆசிரியர்களை காப்பாற்றுற மாதிரி சொல்கிறீங்க. இது எல்லாம் ஒரு கண்துடைப்பு நாடகமாகவே என்னால் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டு, கேரளா கவர்மெண்ட்டு, கேரளா அரசு ஒரு அரசாணையை அவங்க பிறப்பிக்க முடியுது. 2016லேயே அவங்க அரசாணை போட்டாங்க. எம்ஃபில் முடிச்சிருந்தா தேவையில்லை, பிஹெச்டி முடிச்சிருந்தா தேவையில்லை, CTET முடிச்சிருந்தா தேவையில்லை அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஏன் நீங்கள் டிஆர்பி மூலமாக படித்து வந்தவங்களுக்கெல்லாம் டிஆர்பி மூலமாக பாஸ் பண்ணி வேலைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் தேவையில்லைன்னு ஒரு வரியில் எழுதலாம். நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது, இப்போ எங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது, உங்களால் இது முடியுமா முடியாது? தமிழக அரசு ஸ்ட்ரெயிட்டாக அழகாக வந்து இதை அறிவிக்க முடியும். இந்த TET தேர்வு யார் எழுதலாம் தெளிவுபடுத்துங்க. இவங்கெல்லாம் எழுத தேவையில்லை, இவங்கெல்லாம் யார் ஆல்ரெடி இதை காட்டிலும் அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் டெப்த்தாக வந்து நாங்கள் கொஸ்டின் எடுத்து பக்காவாக வந்து SCERT வழிகாட்டுதலின்படி, SCERT தான் வழிகாட்டியிருக்கு இந்த டிஆர்பி எக்ஸாமெல்லாம் எப்படி நடத்தணும் செய்யணும்னு. அந்த வழிகாட்டுதலின் பேரில் நடத்தப்பட்ட டிஆர்பி எக்ஸாம்ஸ்லாம் பக்காவாக பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. பக்காவாக பாஸ் பண்ணி அவங்களத்தான் நாங்கள் வந்து ஆசிரியர்களாக நியமனம் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு அரசாணை பிறப்பிப்பதற்கு முன்னாடி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அரசாணை பிறப்பித்த பின்பு அதற்கு பிறகுதான் அது எஃபெக்ட் ஆகும் அந்த அரசாணை. அதனால் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து தேவையில்லை அப்படின்னு தெளிவுபடுத்தலாம். அதில் அந்த தகுதி தேர்வு இல்லாத டிஆர்பி எக்ஸாம் எழுதாமல் நேரடியாக உள்ளே வந்தவங்களுக்கு மட்டும் சிறப்பு தகுதி தேர்வுன்னு ஒன்று நடத்தி நீங்கள் போட்டு போங்க.
சிறப்பு தகுதி தேர்வை ஒன்று நடத்திட்டு போங்க. நீங்கள் தயவு செய்து மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை வந்து நீங்கள் மேலே கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. சீராய்வு மனு அட்டர் வேஸ்ட், சீராய்வு மனு அட்டர் வேஸ்ட்டு, அதில் மாற்றமே இருக்காது. படக்குன்னு அதுக்கு அதே தீர்ப்பை மறுபடியும் வழங்குவாங்க. வெட்டி வேலை. அதை யார் இப்போ யார் அதெல்லாம் வந்து சீராய்வு மனு போடுங்க இப்படின்னு சொல்லி கொடுக்குறான்னு தெரியல. ஆனால் 10-200 பேர் உட்காந்துருக்கீங்க, உட்காந்து பயங்கரமாக டிஸ்கஷன் நடக்கிற மாதிரி காமிக்கிறீங்க. என்ன பேசுனீங்கன்னே தெரியல. என்ன அதெல்லாம் தேவையில்லாது. தமிழக அரசு தெளிவாக சொல்லிப்புடலாம். அதிகாரம் இருக்குது. எப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்கோ அதே போல் தமிழக அரசு ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க ஏன் கேரளா அரசு எப்படி போட முடிஞ்சுச்சு, உங்களால் ஏன் போட முடியல, ஏன் போட முடியல, அதுக்கு பதில் சொல்லுங்கள். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதுக்கு பதில் சொல்லணும். அவங்க போட முடியுது, உங்களால் ஏன் போட முடியலங்கிறதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ டிஆர்பி முடித்தவங்களுக்கு தேவையில்லைன்னு நீங்கள் ஏன் ஒரு வரியில் சொல்ல முடியல உங்களால்? அதை சொல்லுங்கள். அழகாக டிஆர்பி முடித்தவங்க எக்ஸாம் எழுத தேவையில்லைன்னு சொல்லுங்கள். அதுக்கான வழிவகை இருக்கிறதுனால சொல்கிறேன் நான். அப்படி மாணவர்கள் நலன் கருதி மாணவர்கள் நலன்களில் நீங்கள் அக்கறைப்பட்டீங்கன்னா எல்லா அரசு பள்ளி ஆசிரியர் கிட்டத்தட்ட தமிழகத்தில் 1.5 லட்சம் ஆசிரியர்கள் வந்து கொதிச்சு போய் அவங்க வந்து மன உளைச்சலாகி ரொம்ப வேதனையில் இருக்கிறாங்க. 25 வருஷம் பணியாற்றி மறுபடியும் போய் எக்ஸாம் எழுதுன்னு இருக்காங்க. இப்போ யாரையாவது கலெக்டர் ஐஏஎஸ் ஒரு கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஆனவரை போய் நீங்கள் வந்து ஐஏஎஸ் எக்ஸாமே எழுதி பாஸ் பண்ணல, நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி 2 வருஷத்துக்குள்ளே பாஸ் பண்ணலைன்னா நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்ல முடியுமா? இதே போல் எம்பிபிஎஸ் எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு முன்னாடி வந்து நீட் எக்ஸாமே எழுதாமல் டாக்டர் ஆனவங்களை ஃபுல்லாக நீங்கள் நீட் எக்ஸாம்லாம் இப்போ வந்து வச்சுருக்கோம். நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாதே நீங்கள் வந்து பணியை தொடர முடியும். 2 வருஷத்துக்குள்ளே பாஸ் பண்ணலைன்னா நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்கன்னு இப்போ அரசு மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவராக இருக்கக்கூடிய அனைவரையும் நீங்கள் இப்போ வந்து பணிக்க முடியுமா? அப்படி பணித்தா என்ன ஆகும்? நோயாளிகளுடைய எண்ணிக்கை கூடிராதா? இது பெரிய ஒரு பிரச்சனை வந்துடாதா? இது இப்போ சாத்தியக்கூறு இருக்கா? யோசிச்சு பாருங்கள். அதுக்கு அதெல்லாம் வந்து நீங்கள் அழகாக வந்து தமிழக அரசு பக்காவாக ரெடி பண்ணி ஒரு வரியில் முடிச்சிடலாம். இது ஒரு நாளில் தீரக்கூடிய பிரச்சனை. தெளிவுபடுத்தி இவங்க வந்து ஒரு அமெண்ட்மெண்ட்டு, ஒரு ஜிஓவை, ஒரு பில்லை பாஸ் பண்ண முடியும். இல்லை தமிழக அரசு எங்களால் பில்லு பாஸ் பண்ண முடியாதுன்னு நீங்கள் சட்ட வல்லுநர்களாக நிறையா வச்சுருப்பீங்க, எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இல்லை அமெண்ட்மெண்ட்டெல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு இங்கே வழி இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது. ஏன்னா பல பல ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவங்கவுங்க அமெண்ட்மெண்ட் வச்சுருக்குறாங்க.
அழகாக பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி 90 மார்க் 82 மார்க் ஆக்குனீங்க? ஆந்திரா கவர்மெண்ட்லாம் ரொம்ப கம்மியாக 75 மார்க் வச்சுருக்கிறாங்க கட் ஆஃபு பாஸ் பண்ணுறதுக்கு. ஆசிரியர் தேர்வு தேர்ச்சி அடைகிறதுக்கு மதிப்பெண் வந்து 72 75 வச்சுருக்காங்க. ஏன் அதே போல் அது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு வழிகாட்டுதல் தான். SCERT வந்து வழிகாட்ட மட்டும்தான் செய்யும். ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க பாலிசி, ஸ்டேட் கவர்மெண்ட் பாலிசியில் அவங்க வந்து அதை வந்து முறைமைப்படுத்திக்கிறணும். அதை மினிமம் இது வந்து இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு. ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு என்ன தேவை? ஒரு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகணும்னா அதுக்கு நாங்கள் தமிழக அரசு பக்காவாக வந்து 10 ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர்களை வந்து நாங்கள் நியமனம் பண்ணுறோம், அவங்களுக்கு டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்லாம் வச்சு நடத்துகிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி டிபார்ட்மெண்டல் எக்ஸாமை வச்சு நடத்துறதுனால இவங்களுக்கு TET தேர்வு அவசியம் இல்லை, TET தேர்வு அவசியம் இல்லை, நீங்கள் பில்லு பாஸ் பண்ண முடியும். மேற்கொண்டு RTI ஆக்டில் எந்த ஒரு இடத்துலையும் பதவி உயர்வு பற்றியோ ஏற்கனவே பணியாற்றி வருகின்ற ஆசிரியர்களை பற்றியோ எந்த ஒரு வரி கூட இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. RTI ஆக்டில் சொல்லவே படலைல்ல. RTI ஆக்டில் பணி, அதாவது ஆசிரியர்கள் நியமனம் பற்றி தான் பேச்சிருக்கு அதில். அது TET நடத்துங்கன்னு அவங்க சொல்லலை. TET நடத்துங்க, இப்போ டிஇடிங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றி அவங்க பேசலை. அவங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை முறைமைப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணித்தான் SCERT வந்து 2011 23/8/2010 ஒரு இதை வெளியிடுறாங்க. அதுக்கு பிறகு 29/7/2011 அதை வந்து ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அட்வான்ஸ் பண்ணுறாங்க, 15லேயே பண்ணிடுறாங்க. மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் லேட்டாக பண்ணுறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு இப்போ உதாரணத்துக்கு கேரளாவில் 2012 பண்ணுறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டும். ஸோ இப்படிலாம் பல விதங்களில் இருக்குது. இந்த விஷயங்கள் ஃபுல்லாக பல விதங்களில் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுனால முடியுமா முடியாதாங்கிறத தெளிவுபடுத்திருங்க. இந்த நீங்கள் வந்து மறைமுகமாக ஏதோ ஒரு காய் நகற்றல் பண்ணுறீங்க, ஒரு கேம் ஆடுறீங்கிற விஷயம் தெரியுது. 2000 அரசு பள்ளிகளில், அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடம் தற்போது வரைக்கும் பூர்த்தி செய்யப்படவில்லை, காலி பணியிடமாகவே இருக்குது. ஒன்று, அது காரணம் யார்? தமிழக அரசு. நிர்வாகத்திறன் இல்லாமல் அதை ஏன் நீங்கள் வந்து பக்காவாக பண்ணாமல் ஏன் அதிகமாக சம்பளம் கொடுக்கணும்னு நினச்சிங்களா என்னமோ தெரியல. இப்படி பல விதமாக யோசிக்க வைக்கிறீங்க. அப்போ அது தலைமை ஆசிரியர் பணியிடம் போடலை. பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பக்காவாக வந்து நீங்கள் வந்து இந்த வேலையை உடனடியாக நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து இப்போ காலி பணியிடத்தை ஃபுல்லாக நிரப்புங்க. தெளிவாக அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க, தெளிவாக அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க. நாங்கள் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் நடத்துகிறோம், அதுக்கு துறை தேர்வுகள் நடத்தப்படுகிறது.
10 வருடம் பணி அனுபவம் உள்ள ஆசிரியர்களுக்கு துறை தேர்வு பாஸ் பண்ண சொல்லி துறை தேர்வு 1 2 இல்லை, சில பேர் 5 6 கூட எழுதுகிறாங்க. சில பேர் அதை மினிமம் 2 தேர்வாவது பாஸ் பண்ணாதே அவங்க வந்து என்ன செய்ய முடியும், தலைமை ஆசிரியராக போக முடியும். இதெல்லாம் தெளிவுபடுத்துங்க. தெளிவுபடுத்தி உடனடியாக வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து விடுங்க. தீர்த்து வைக்கிற வேலையை பாருங்கள். இதை நீங்கள் தீர்க்கிற மாதிரி தெரியலைங்கிறது பார்த்தாலே தெரியுது. எல்லா பள்ளிகளையும் அந்த எக்ஸாம் எழுது, இப்போ TET exam தேர்வு கால்ஃபார் பண்ணியிருக்கீங்க. அந்த கால்ஃபாருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு யாரோட பெர்மிஷனும் தேவையில்லை அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு இதை விட்டுருக்கீங்க. எதுக்கு விட்டீங்க? மறைமுகமாக TET தேர்வை எழுதுங்கன்னு சொல்கிறீங்க. அது ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? பள்ளிக்கல்வித்துறை உயர் அதிகாரிகள் எதுக்காக சொல்கிறீங்க? TET தேர்வை எழுத வேண்டிய அவசியம் இல்லை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து TET தேர்வை வந்து எழுதுங்கன்னு மறைமுகமாக ஆசிரியர்களை வந்து ஊக்குவிக்கிறீங்கிற விஷயம் அழகாக தெரியுது. அப்போ நீங்கள் தெளிவுபடுத்தவே இல்லை. எது ஒன்றையும் தெளிவுபடுத்தாமையே கடந்து கடந்து போகிறீங்க. சிறப்பு தகுதி தேர்வுன்னு சும்மா சொல்லிவிட்டு அது சிறப்பு தகுதி தேர்வு இப்போ நடத்த போகிறோம், நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதாதீங்கன்னு சொல்லலை. ரொம்ப தெளிவாக இருக்கீங்க, குழப்பி வச்சுருக்கீங்க ஆசிரியர்களை. எந்த சிறப்பு தகுதி தேர்வு எழுத தேவையில்லை, எந்த தேர்வு எழுத தேவையில்லை. அரசாணை பிறப்பிக்கப்பட்ட நாளுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது 29/7/2011 ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் முடித்தவங்க யாரையுமே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 29/7/2011 ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஃபுல்லாக வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி SCERT வழிகாட்டுதல் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் TET தேர்வு பாஸ் பண்ணவங்க, அதாவது டிஆர்பி மூலமாக வந்தவங்க, சீனியாரிட்டி மூலமாக வந்தவங்க யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. ஏன்னா தீர்ப்பில் அந்த தேதி எதுவுமே குறிப்பிடப்படலை. நீங்களே எழுதி அழகாக அமெண்ட்மெண்ட்டை முடிச்சு விட்டு ஒரு அமெண்ட்மெண்ட்டு பாஸ் பண்ணுங்கள், ஒரு பில்லை பாஸ் பண்ணுங்கள், ஒரு அரசாணையை பிறப்பிங்க. பிறப்பிக்கிறதுக்கு உங்களிடம் சட்ட வல்லுநர்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க. உடனடியாக அரசாணை பிறப்பிக்க வேண்டும் தமிழக அரசு. தமிழ்நாடு பட்டதாரி கழகத்தின் சார்பாக இந்த கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். பக்காவாக வந்து பில்லை பாஸ் பண்ணுங்கள். ஒரு அரசாணை, அதாவது இது தொடர்பாக பக்காவாக அரசாணை பிறப்பிங்க. அந்த 29/7/2011க்கு முன்னாடி வரைக்கும் பணியாற்றியவர்களுக்கு இந்த TET தேர்வு அவசியமில்லை என்று அரசாணை பிறப்பிங்க. அதுக்கு பிறகு இருக்கிறவங்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவோம்னு சொல்லி அரசாணை பிறப்பிங்க. உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணி உயர்வு பெறுவதற்கு TET அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் பக்காவாக அவங்கள முறைமைப்படுத்தி ஏற்கனவே வந்து 10 ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள ஆசிரியர்களுக்கு இதை வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம். ஏற்கனவே 25 ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள ஆசிரியர்கள் இருக்கும்போது இப்போத்தான் TET தேர்வு நடத்தணும், 2012இல் தான் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இளையோருக்கு நாங்கள் வந்து பள்ளிக்கு, அதாவது உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணி நியமனம் செய்ய முடியாதுன்னு தெளிவாக சொல்லுங்கள். ஏன் உங்களால் சொல்ல முடியலையா? உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பணி அனுபவத்துக்கு பணி நியமனத்துக்கு துறைத்தேர்வு பாஸ் பண்ணி 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து 25 வருஷமாக அனுபவம் பெற்ற ஆசிரியர்களை நியமனம் செய்வீங்களா? வெறும் 2012இல் வேலைக்கு வந்த பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் செய்வீங்களா? இதை தெளிவுபடுத்திருக்கீங்களா? நீங்கள் முதல்ல எதையுமே தெளிவுபடுத்த மாட்டேங்கிறீங்க. பணி அனுபவம் உள்ளவங்களை தானே ஒரு தலைமை ஆசிரியர் நியமனம் செய்ய முடியும். அப்போ இளையோர் வந்து தலைமை ஆசிரியராகவும் மூத்தோர் வந்து அவங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எதுக்கு நீங்கள் ஏற்படுத்துறீங்க? 2017இல் தான் SCERT ஒரு வழிகாட்டுதல் பண்ணியிருக்கு. அதை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் எந்த ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்துங்க. அதை அப்படியே எங்களை காப்பாற்றுற மாதிரி அப்படி இப்படின்னு பூச்சாண்டி காமிக்கிற வேலையெல்லாம் விட்டுப்புட்டு இதை இம்மிடியட்டாக வந்து இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன வழிவகை அப்படிங்கிறத சொல்லி அதை வந்து நம்மளுடைய தமிழக அரசு உடனடியாக அரசாணை பிறப்பிக்க வேண்டும். காலி அரசு பள்ளிகளில் 2000த்துக்கு மேற்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் உடனடியாக நிரப்புவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கூறி தமிழ்நாடு பட்டதாரி கழகத்தின் சார்பாக இதனை கோரிக்கையாக வைத்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.